இந்த சிம்லி உருண்டை செய்யும் போதெல்லாம் எனக்கு ஒரு ஞாபகம் வருங்க. எங்கள் அம்மா சொன்ன கதை ஞாபகம். அந்த கதையை நான் உங்களுக்காக சொல்கிறேங்க.
Flashback.
புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் வந்து மறு வீட்டுக்காக அவங்க மாமியார் வீட்டுக்கு போனார். மருமகனும் பொண்ணும். அப்போ வந்து அவங்க மாமியார் என்ன சொன்னாங்க, சிம்லி உருண்டை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. அதை பார்த்துட்டு அவர் அதை கலரு அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இது பிடிக்காது அப்படின்னு சொன்னார். உடனே ஒரு குழந்தை என்ன பண்ணுச்சு, சாப்பிட்டுட்டு வந்து தெரியாமல் அவர் வாயில் கையை வச்சிருச்சு. அதை டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணார் அவர், ரொம்ப சூப்பராக இருக்குது, இது எப்படி செஞ்சாங்க நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் உரல்ல என்ன பண்ணார், உரல்ல தாங்க அந்த காலத்துலலாம் சிம்லி உருண்டை செய்வாங்க இடித்து. அப்போ அந்த உரல்ல என்ன பண்ணார், தெரியாமல் போய் சாப்பிடும் போது தலை மாட்டிக்கிச்சாங்க. அப்போ வந்து அவங்க மாமியார் பார்த்துட்டு, பாரு நமக்கு யாருக்கும் தெரியாமல் அவர் போய் சாப்பிட்டாரு, அவர் தலை மாட்டிக்கிச்சுன்னு அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஞாபகம் தாங்க எனக்கு வரும். இதில் வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க. ரொம்ப பார்க்குறது தான் அது நல்லா இருக்காது, ஆனால் அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கேழ்வரகு மாவு சிம்லி உருண்டை செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் வேர்க்கடலையே நல்லா வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை போட்டிருக்கேன், நம்ம வறுத்துட்டு பார்க்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வேர்க்கடலையே நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை கொட்டி ஆற வச்சுக்கலாங்க வேறு ஒரு பாத்திரத்தில். பாருங்கள், இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் இருக்கிற தோலை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதில் ஒரு நான் ஐம்பது கிராம் எள்ளு போட்டிருக்காங்க. இந்த எள்ளும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க வெடித்து. கருப்பு எள்ளு இருந்தால் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாங்க. நான் வெள்ளை எள்ளு இருந்ததால் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இது நல்லா வெடித்து வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளும் நல்லா வெடித்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இதையும் ஆற வச்சுக்கலாங்க. பாருங்கள், கேழ்வரகு மாவு இந்த டம்ளரில் நான் ஒரு ரெண்டரை டம்ளர் மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கணும் உப்பு. தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்காங்க. இதை நம்ம ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி நம்ம இந்த தவாவில் போட்டு எல்லாத்தையும் சப்பாத்தி சுடுற மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி, நெய் இருந்தால் நெய் ஊற்றி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி கூட சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி தவாவில் வச்சுக்கோங்க. நீங்கள் வாழை இலை இருந்தால் வாழை இலை கூட தட்டி போடலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் தட்டிக்கலாங்க. எப்படி உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் நெய் ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் நெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லை எண்ணெய் இருந்தால் கூட எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா ஒரு பக்கம் வேகட்டுங்க, நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், நல்லா இது ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பிக்கலாங்க.
இதுவும் நல்லா வேகட்டங்க, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த கேழ்வரகு அடையெல்லாம் நல்லா நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இது நல்லா ஆறட்டுங்க. இப்போ நம்ம அந்த வேர்க்கடலை இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிச்சு வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோங்க. இதை நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நம்ம வேர்க்கடலை இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு இதே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச எள்ளையும் அதிலே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது நல்லா ஒரு சுற்று ஓட்டிட்டோங்க. இப்போ இதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் வெல்லம் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இதையும் நல்லா நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் வெல்லம் போட்டு. இப்போ இந்த கேழ்வரகு இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம கேழ்வரகு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்களா, அடை தட்டி அதுலேயும் இதில் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம இதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கேழ்வரகு சிம்லி உருண்டை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க இது, பசங்களுக்கு நல்லதுங்க உடம்புக்கு. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாங்க பசங்களுக்கு. இது நம்ம அப்படியே வச்சோம்னாவும் ஒரு வாரத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான ராகி சிம்லி உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
அனுமான் கையில் மலை வச்சிருக்க மாதிரி எங்கள் அம்மா ரெண்டு சிமிலி உருண்டை வச்சுருக்காங்க.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த கதை தெரியுமோ அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.